ஹலோ my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோ அப்படின்றத ஃபஸ்ட்டே வந்து சொல்லிடுறேன். எப்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து விவசாயம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டாச்சு. இன்னும் குக்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம எதுவுமே போடலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து எவ்வளோ நாள் தான் சுண்டல் மசாலா வந்து வெளியிலே வாங்கி சாப்பிட்றது, நம்மளே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படி வரப்போகுது அப்படின்னு தெரியல. வீடியோ முழுசாக பாருங்கள். ஸ்டார்டிங்கில் பார்க்குறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படின்றத முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சுண்டல் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் சுண்டல் நல்லா ஊறி வந்தால் தான் டக்குன்னு வேகும். வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு, அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தக்காளி, இதெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து வெங்காயமும் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் எங்ககிட்ட இருக்குது. ஸோ அதனால் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அரைச்சோம்னா கூட திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கு கூடயே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அப்போ தான் நான் நல்லா கிரேவி மாதிரி பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும், திக்காக வரும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னென்னா எண்ணெய் ஊற்றுனதையும் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்க்கணும். எண்ணெயில் கருவேப்பிலை சேர்க்கும் போதும் அப்படி தான் அந்த எண்ணெய்லாம் வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சேர்க்கணும். நான் பார்த்திங்களா எந்த அளவுக்கு பயப்படுறேன்னு சொல்லிட்டு, எண்ணெய்னா கொஞ்சம் பயம்தான். ஏன்னா அடிக்கடி பார்த்திங்கன்னா கையிலெல்லாம் தெரிச்சது வழக்கமாயிடுச்சு. ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலாலாம் அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, நார்மலாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேனே. இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மசாலா செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா சேர்த்து கிளறி விட்டு அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துருக்கேன். சுண்டல் வேக வைக்கும் போது நம்ம உப்பு எதுவுமே சேர்க்கல, இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் பாருங்களேன், குக்கரில் தான் வச்சுருந்தேன், சூப்பராக வெந்துருச்சு. இந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே நம்ம மசாலா ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதில் சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணல. நான் அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து எங்கன்னா மசாலா ரெடி பண்ணுறதுக்கு போட்டுட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா சுண்டல் பாருங்களேன், நல்லா சூப்பராக மாவு மாதிரி வெந்துருச்சா. இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும்.
நம்ம கொஞ்சமாக ஆல்ரெடி அந்த திக்னஸ் வர்றதுக்காக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். பொட்டுக்கடலை இல்லை அப்படின்னா நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னா கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி நமக்கு தேவையான அளவு சேர்த்தோம்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். கொண்டக்கடலையை சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் பாருங்களேன் நல்லா எவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரெண்டு பிளேட்டில் வந்து எடுத்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். பரவாயில்ல நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னென்னா லைட்டாக உப்பு மட்டும் அதிகம். இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படின்ற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும் போது ஸ்பூன் கொடுப்பாங்க இல்லையா, எனக்கு இந்த ஸ்பூனில் சாப்பிட்ற பழக்கம்லாம் சுத்தமாக செட் ஆகாது. நம்ம பாரம்பரியப்படி கையில் அள்ளி சாப்பிட்றது தான் நமக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும் அப்படின்ற மறக்காமல் சொல்லுங்கள்.